வாழப்பாடி அருகே ஏத்தாப்பூரில் வீட்டின் முன்பு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த விலை உயர்ந்த இருசக்கர வாகனத்தை திருடிச் செல்லும் சிசிடிவி காட்சி வெளியாகி வைரல். சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே புத்திரகவுண்டன்பாளையம் ஏத்தாப்பூர் பேரூராட்சியில் 13வது வார்டு குடியிருப்பு பகுதியில் வசித்து வரும் பாலமுருகன் மகன் வேலன் என்பவர் இரவு வழக்கம்போல் பணியை முடித்துவிட்டு தனது வீட்டின் முன்பு விலை உயர்ந்த இருசக்கர வாகனத்தை நிறுத்திவிட்டு சென்றுள்ளார். இந்நிலையில் இன்று காலை வீட்டின் வெளியே வந்து பார்க்கும்போது வெளியே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த விலை உயர்ந்த இருசக்கர வாகனம் காணாமல் போனதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். உடனடியாக அவரது வீட்டின் முன்பு இருந்த சிசிடிவி கேமரா காட்சியை ஆய்வு செய்தபோது அந்த காட்சியில் இன்று காலை இருசக்கர வாகனத்தில் வந்த இரண்டு மர்ம நபர்கள் வீட்டின் முன்பு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த விலை உயர்ந்த இருசக்கர வாகனத்தை திருடிச் செல்லும் சிசிடிவி காட்சி பதிவாகி இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்து உடனடியாக இது குறித்து ஏத்தாப்பூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் வாகனத்தை மர்ம நபர்கள் திருடிச் செல்லும் சிசிடிவி காட்சி வெளியாகி வைரலாகி வருகிறது. சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த கருமாபுரம் பகுதியில் உள்ள ஸ்ரீ சக்தி கம்மாள மாரியம்மன் திருக்கோவிலில் கடந்த 18 வருடங்களுக்கு பின்பு தேர் திருவிழா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கடந்த 17ஆம் தேதி பொங்கல் வைத்தல், அலகு குத்துதல் போன்ற நிகழ்ச்சியும் நடைபெற்றது. நேற்று முன்தினம் காலை ஆடு, கோழி என பலியிட்டு பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்திய பின் மாலை தேரோட்டமும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நேற்று இரவு 7 மணிக்கு வள்ளி கும்மியாட்டம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அப்பகுதியைச் சேர்ந்த ஆண்கள் 10 பேர், பெண்கள் 110 பேர் என 120 பேர் ஸ்ரீ சக்தி கம்மாள மாரியம்மன் திருக்கோவில் வளாகத்தில் வள்ளி கும்மியாட்டம் ஆடி அசத்தினர். இதை சுற்றுவட்டார பகுதி பொதுமக்கள் ஏராளமானோர் கண்டு ரசித்தனர்.